பௌர்ணமி வழிபாடுகள்ல ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு அப்படின்னு ஒரு தனி சிறப்பு உண்டு. இது ஆன்மீக சிறப்பும் பல மடங்கு பலன்களை அள்ளித்தரும் அற்புதமான நாளா கருதப்படுது. இந்த நாள்ல செய்யப்படுற வழிபாடுகள் மட்டும் இல்லாம சில எளிமையான பரிகாரங்களும் கூட வாழ்வுல இருக்கக்கூடிய துன்பங்களை அனைத்தையும் நீக்கி குறைவில்லாத செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஐப்பசி பௌர்ணமி அப்படிங்கிறது வருடத்துக்கு ஒரு முறை சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படுற ஒரு தினம். சிவபெருமானே உலக உயிர்கள் அனைத்திற்கும் தந்தையா இருப்பதனால இந்த நாள்ல சிவபெருமானின் லிங்க திருமேனிய முழுவதுமா அன்னத்தால மூடி அபிஷேகம் செய்வாங்க. பிறகு இந்த அன்னத்தை பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமா கொடுப்பாங்க. அன்னாபிஷேகம் தரிசனம் காண்பதால கோடி லிங்கங்களை ஒரே நேரத்துல தரிசித்த அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஐப்பசி மாத பௌர்ணமியில தான் சந்திர பகவான் தன்னுடைய சாபம் முழுமையா நீங்கி முழு ஒளியையும் பூமியின் மீது விழச் செய்து முழு பிரகாசத்தோட காட்சி தருவதா சொல்லப்படுது. அறிவியல் ரீதியாகவும் சந்திரன் பூமிக்கு மிக அருகில் வந்து மிக அதிகமாக பிரகாசிப்பதும் இந்த நாள்ல தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல சிவனுக்கு மட்டும் இல்லாம முருகப்பெருமானுக்கும் மிகவும் உகந்த திருநாள். இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கு இரண்டு பொருட்களை மட்டும் வாங்கி படைத்து வழிபாடு செய்யறதுனால நம்முடைய குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நன்மைகளும் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. குழந்தை பேரு, திருமணம், வேலை கிடைக்கணும், வறுமை நீங்கணும், நோய்கள் அகலணும், மன நிம்மதி கிடைக்கணும், வாழ்வுல உயர்ந்த நிலையை பெறணும், செல்வ செழிப்பு ஏற்படணும், மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவா இருந்தாலும் இந்த நாள்ல முருகனை மனதார வழிபட்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை மனதார சொல்லி வழிபாடு செய்யறதுனால முருகனோட அருள் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். இந்த அற்புதமான ஐப்பசி பௌர்ணமி திருநாள்ல குளிகை நேரத்துல பனங்கற்கண்டு மற்றும் சுக்கு ஆகியவற்றை வச்சு முருகப்பெருமானுக்கு படைத்து வழிபாடு செய்யறதுனால நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போய்விடும் அப்படின்றது நம்பிக்கை. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்ல, சுப்பிரமணிக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்ல அப்படிங்கிறது பழமொழி. அப்படிப்பட்ட சுக்க அந்த சுப்பிரமணிய கடவுளுக்கு படைத்து வழிபாடு செய்யறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பனங்கற்கண்டுக்கு மருத்துவ குணம் மட்டும் இல்லாம அளவில்லாத நன்மைகளை தர்ற குணமும் இருக்கு. நேரங்கள்ல ராகு காலம் யமகண்டம் போல கிடையாது குளிகை நேரம். ராகு காலம் யமகண்டத்துல எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்யறதையும் நம்ம தவிர்ப்போம். ஆனா குளிகை காலத்துல எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது மறுபடியும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இதனால சுப நிகழ்ச்சிகள், கடனை திருப்பி கொடுக்கறது, நகைகள் வாங்குறது அப்படிங்கிற எல்லாத்தையுமே குளிகை நேரத்துல நம்ம தேர்ந்தெடுத்து செய்யறத வழக்கமா வச்சிருப்போம். முருகப்பெருமானுக்கு இந்த குளிகை நேரத்துல நம்ம இந்த வழிபாடை செய்யறதுனால முருகப்பெருமானோட அருள் மீண்டும் மீண்டும் நமக்கு கிடைச்சு நன்மைகள் அதிகரிக்கவும் செல்வங்கள் பெருகிக் கொண்டே இருக்கவும் ஐப்பசி பௌர்ணமி திருநாள்ல குளிகை நேரத்துல இந்த எளிய வழிபாடை செய்யறதன் மூலமாக நமது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும்.